இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தே, கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. அன்பின் பரலோக பிதாவே, உங்களுடைய பாத தண்டையில் நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த கால வேளையிலும் சமூகத்தில் நாங்கள் காத்திருக்கிறோம் அப்பா. நீர் ஒருவரே எங்களுடைய நம்பிக்கை, நீர் ஒருவரே எங்களுடைய தஞ்சமா இருக்கிறீர், நீர் ஒருவரே எங்களுடைய பாதுகாப்பா இருக்கிறீர் ஆண்டவரே. நீங்கள் இளைப்பாறுதலை தருவீராக. நாங்கள் சுமந்து கொண்டு வருகிற பாரங்கள், சுமந்து கொண்டிருக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள், இதன் மத்தியிலிருந்து விடுதலை கொடுத்த ஆண்டவரே, நீர் இளைப்பாறுதலை ஆண்டவரே, சமாதானத்தை, சந்தோஷத்தை நீர் தருவீராக. நீர் ஒருவரே எங்கள் நம்பிக்கை என்று ஒரு பாத தண்டையில இந்த கால வேளையில நாங்கள் வந்திருக்கிறோம், அதிகாலை வேளையில நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை கண்ணோக்கி பார்ப்பீராக. கால வேளையில உம்மை உயர்த்துகிறோம், நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். நீர் ஒருவரே சிறந்தவர், நீர் துதிக்கு பாத்திரர், நீர் ஆராதனைக்குரியவர். உங்க துதிகளை மகிமையும் செலுத்துகிறோம் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், நீ இனி தீங்கை காண்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பொல்லாத சத்ருவானவன் தீங்கை கொண்டு வரலாம். நம்முடைய வாழ்க்கையில் அனுதினமும் தீங்கை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம்.
போராட்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கங்கள், பாடுகளின் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே இந்த வார்த்தையின் வழியாய் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். இனி நீ தீங்கை காண்பதில்லை, உன் நடுவில் நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கிறார், நமக்கு பலனை கொடுக்கிறார். சத்துருக்கள் தீங்கை கொண்டு வரலாம், ஆனால் கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, நான் உன் நடுவில் இருக்கிறேன், உனக்கும் உன் சத்துருக்கும் நடுவில் நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீ சத்துருவை இனி காண மாட்டாய், உன் சத்துருக்கும் உனக்கும் நடுவில் நான் இருக்கிறேன். உன் சத்ரு இனி உன்னை நெருங்குவதில்லை. நான் கேடகமாய், நான் அரணாய், நான் பாதுகாப்பாய் உன் நடுவில் நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீ இனி தீங்கை காண மாட்டாய், நீ இனி போராட்டங்களை காண மாட்டாய், நீ இனி கண்ணீரை காண மாட்டாய், நீ இனி கவலைகளை காண மாட்டாய், நீ இனி துக்கத்தோடு இருக்க போவதில்லை. உன் சத்துருக்களுக்கு நடுவாய் நான் இருக்கிறேன். உனக்கும் உன் சத்துருக்கும் நடுவில் நான் நின்று உன் தீங்கை காணாதபடிக்கு நான் உன்னை பாதுகாப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார், நம் சூழ்நிலையின் நடுவில் இருக்கிறார், நம் போராட்டங்களின் நடுவில் இருக்கிறார். யார் நம்முடைய வாழ்க்கையில சோதனை கொண்டு வருகிறார்களோ, யார் நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்களை கொண்டு வருகிறார்களோ, யார் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை கொண்டு வருகிறார்களோ, பல காரியங்களை நம் விரோதமாய் செய்கிற மனிதர்கள் மத்தியிலே, சத்துருக்களின் மத்தியிலே கர்த்தர் நடுவாய் நிற்க வல்லவராக இருக்கிறார். நம்மை விடுவிக்கிற தேவனா இருக்கிறார். நீ தீங்கை காண்பதில்லை, நீ இனி தீங்கை காண்பதில்லை. தீங்கை கொண்டு வருகிற சத்துருவை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம் நடுவாய் கர்த்தர் நிற்கிறார். கலங்காதிருங்கள். இந்த விசுவாசத்தோடு, இந்த நம்பிக்கையோடு நீங்கள் அறிக்கையிட்டு பேசுங்க. நான் இனி தீங்கை காண்பதில்லை. இந்த காலவேளையில உங்கள் நாவுகள் இதை பேசட்டும், உங்கள் நாவுகள் இதை அறிக்கையிடட்டும். நான் தீங்கை காண்பதில்லை, நான் இனி தீங்கை காணப்போவதில்லை, என் கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார் என்ற வார்த்தை உங்கள் நாவிலிருந்து புறப்படுகிற போது, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை நீங்கள் பேசும்போது நிச்சயமாய் அதற்குண்டான மகிமையை, அதற்குண்டான கிரியைகளை நிச்சயமாய் நீங்கள் காண்பீர்கள். விசுவாசத்தோடு பேசுவோம். நான் இனி தீங்கை காண்பதில்லை, என் கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார். என் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார், அவர் எல்லாவற்றையும் மேற்கொள்வார், எனக்காய் வாதாடுவார், எனக்காய் வழக்காடுவார். நான் இனி தீங்கை ஒருபோதும் காண்பதில்லை என்ற விசுவாச வார்த்தையை இந்த நாளிலே நீங்கள் பேசுவீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் செயல்பட வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாக உங்களை கைவிட மாட்டார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். நீர் எங்கள் நடுவில் இருக்கிறீர். எங்கள் சூழ்நிலையின் நடுவாய், எங்களுக்கும் என் சத்துருக்களுக்கும் நடுவாய் நீர் நிற்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் தீங்கை காணாதபடிக்கு எல்லாவற்றையும் நீர் சுமந்து கொள்கிறீர். எங்களுக்காய் வாதாடுகிறீர், எங்களுக்காய் வழக்காடுகிறீர், எங்களுக்காய் பரிந்து பேசுகிறீர். எங்கள் மேல் விழ வேண்டிய எல்லா காயங்களையும் நீர் ஏற்றுக்கொண்டதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வீர் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளிலே எங்கள் நாவுகள் பேசட்டும். நான் தீங்கை காண்பதில்லை, நான் இனி தீங்கை காண்பதில்லை, என் கர்த்தர் என் நடுவாய் இருக்கிறார் என்ற நம்பிக்கையான வார்த்தையை நாங்கள் பேச எங்கள் கிருபையும் பலத்தையும் ஞானத்தையும் கொடுப்பீராக.
நாங்கள் இதை பேசும்போது ம், அதற்குண்டான கிரியைகளை நீர் வெளிப்படுத்துவீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நீர் அப்படியாய் செய்ய வல்லவர். இந்த நாளும் கரத்திலே கொடுக்கிறேன். கரம் பிடித்து நடத்தும் அப்பா. காத்துக்கொள்ளும், வழிநடத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை நடத்துவார். நீங்கள் இனி தீங்கை காண்பதில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.